பரிவர்த்தனை யோகத்தில் எவ்வளோதான் பேசினாலும் சந்தேகம் தீர மாட்டேங்குது வருங்க. ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஐயா if Venus mutual exchange with Mercury in 9th and 8th houses, how should we take it அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது அவர் கொடுத்துருக்க லக்னம் வந்து துலா லக்னம், 8க்கு அதிபதி சுக்கிரனும் 9க்கு அதிபதி புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது அவருடைய கேள்வி. சரிங்க பாருங்கள், 8ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்துல ஆட்சி, எது? சுக்கிரன். 9ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி, எது? புதன். இப்படி கணக்கு எடுத்துக்கோங்க. இதுக்கு பலன் கணிங்க. அந்த புதன் தசையிலையும் சுக்கிர தசையிலையும் நீங்கள் கணிக்கிற கணிப்பு கரெக்டாக போகும். சரியா? அதை விட்டுட்டு நம்ம 8ஆம் இடத்த அதிபதி 9க்கு போயிட்டார் அப்படிங்கிறது தோஷம், 9ஆம் இடத்த அதிபதி 8க்கு வர்றாருங்கிறதும் தோஷம். அப்போ இதை நம்ம இருக்கிற இடத்துலையே வச்சு கணிச்சிங்கன்னா நெகட்டிவாக கணிக்கிறது மாதிரியான பொசிஷன் வரும். ஆனால் இந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து பாசிட்டிவான எக்ஸ்சேஞ்சு. சார் 12ஆம் பாதி 8ஆம் பாதி 6ஆம் பாதி யாராக இருந்தாலும் பரிவர்த்தனைனா பரிவர்த்தனை யோகம்தான், பரிவர்த்தனை தோஷம்னு எங்கேயும் ஜோசியத்தில் கிடையாது. கவலையப்பட.